ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. வேறு எந்த துறைகளும் இல்லாத அளவாக ஆசிரியர்களின் போராட்டம் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று ஒரு நாள் போராட்டம். இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை குறித்த ஆய்வுக் கூட்டம் நேற்று நடந்தது. தலைமைச் செயலர் முருகானந்தம் தலைமை வகித்தார். பள்ளிக்கல்வித்துறை செயலர், இயக்குனர், தொடக்கல்வி இயக்குனர், அரசு தேர்வுத்துறை இயக்குனர் ஆகியோர் தேர்வு வாரிய செயலர் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை செயல் வேண்டிய திட்டங்கள், மத்திய அரசு வழங்குவதின் நிதி தொடர்பான சமாளிக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், சமீப காலமாக தமிழகத்தில் பல்வேறு பள்ளிகளில் தொடரும் பாலியல் அத்துமீறலை தடுக்க எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை அசோக் நகர் சைதாப்பேட்டையில் நடந்த சொற்பொழிவு பல வரும் காலத்தில் வேறு எங்கும் நடைபெறாமல் தடுக்கும் வேண்டும் என்ற குறித்து விசாரணை ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர ஆசிரியர் காலிப்பணியிடங்கள், அவற்றை நிரப்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கை, டெட் தேர்வு நடத்த வேண்டியதன் அவசியம் உள்ளிட்ட தேர் அரசு தேர்வு வாரியம் விவரங்கள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ஆசிரியர் தொடர் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து விவாதிக்கப்பட்டதாக பள்ளி கல்வி வட்டாரத்தில் தெரிவிக்கிறார்கள். முக்கியமான ஒரு விஷயம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் காலிப்பணியிடங்கள், அவற்றை நிரப்ப நட எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், டெட்டு தேர்வு நடத்த வேண்டியதன் அவசியம் உள்ளிட்ட ஆசிரியர் தேர்வு வாரியம் விவரங்கள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ஆசிரியர் தொடர் போராட்டம் நடத்த முற்றுப்புள்ளி வைக்க கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து தலைமை செயலர் அவங்களோட ஒரு பார்வையில இதை பற்றின தகவல் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் கொடுத்த. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.